தீபாவளி என்றாலே பட்டாசு தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த பட்டாசு என்றாலே சிவகாசி தான் ஞாபகத்துக்கு வரும். சிவகாசிக்கு பக்கத்திலேயே திருத்தங்கல் என்று ஒரு ஊர் உள்ளது. அதாவது பெருமாளுடைய திருமகள் தங்கி தவம் புரிந்து திருமாலை மணம் புரிந்த ஊர்தான் இந்த திருத்தங்கல். நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான Thiruthangal Nindra Narayana Perumal கோவில் மிகவும் விசேஷமான கோவிலாகும். இத்தலத்தில் மூலவர் சன்னதியில் ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவி மற்றும் ஜாம்பவதி என்று நான்கு தேவியர்களோடு பெருமாள் காட்சி தருகிறார். திருமணமாகாதவர்கள் மற்றும் எதிரிகள் தொல்லை இருப்பவர்கள் இங்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்தால் பிரார்த்தனை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இங்கு நான்கு கைகள் கொண்ட கருடப் பெருமானை வேறு எந்த தளத்திலும் காண முடியாது. இந்த கோவிலை பற்றிய முழு வீடியோவும் எங்கள் சேனலில் உள்ளது. ஆன்மீகம் மற்றும் வரலாற்று தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.